என்னுடைய செயலும் சிந்தனைகளும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பெல்லைக்கன் ஆள் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க முகேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டு உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் நன்றி தென்பாண்டி சீமையில் பருத்தி கோட்ட பூமியில் மல்லர் மல்லத்தையும் வாழும் மண்ணில் பெரும் கே போவாருங்களே குடும்ப <laughs> தாங்க நாடின் நரம்பு எல்லாம் தமிழ் மண்ண வந்தார் தீரம் விளையாட்ட ஜல்லிக்கட்ட வென்ற வந்தா மத பெற சொல்லி போட்டாட்டி சூச்சி செஞ்சா தோலவும்

நாம் கே मादा दरो साथ पर्टे, मादेर